Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்திய உணவு முறைகள்ல பார்த்தீங்கன்னா வெறும் சுவைக்காகவும் ஒரு குட் ஸ்மெல்லுக்காக மட்டுமே இந்த மசாலா பொருட்கள்லாம் பயன்படுத்துறது கிடையாது. இதோட சேர்த்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் நம்ம உடல் நலனுக்காகவும் தான் இந்த மசாலா பொருட்கள் பயன்படுத்தப்படுது. அதனால்தான் ஒரு குருமால இருந்து பிரியாணி வரைக்கும் நம்ம இந்திய உணவு பழக்க வழக்கங்கள்ல மசாலா பொருட்கள் பெரும்பாலும் ரொம்ப சுவையான நல்ல மனம் கொண்ட இந்த மசாலா பொருட்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுது. இது நம்ம உடல் நலனுக்கும் சேர்த்து தான் பயன்படுத்தப்படுது. அப்படிப்பட்ட இந்த மசாலா பொருட்கள்ல ஒன்றுதான் லவங்கப்பட்டை. இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நிறைய நற்பலன்களை கொடுக்கக்கூடியது. இந்த லவங்கப்பட்டையில என்னெல்லாம் இருக்கு, அதனுடைய நற்பலன்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எப்படி இருக்கு, பொதுவா அதனுடைய நற்பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இந்த லவங்கப்பட்டை பார்த்தீங்கன்னா சினமமம் அப்படிங்கிற ஒரு மரத்துடைய பெயர் தான் காலப்போக்குல மருவி சினமன் அப்படின்னாச்சு. அந்த மரத்துடைய பட்டை தான் இந்த லவங்கப்பட்டை. அண்ட் இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில, இலங்கையில நிறைய வளருது. அண்ட் அதே மாதிரி இந்தோனேஷியாவிலும் இது பயிரிடப்பட்டிருக்கு. இந்த லவங்கப்பட்டையில பார்த்தீங்கன்னா இரண்டு வகை இருக்கு. ஒன்னு காசியா, இன்னொன்னு சிலோன். இந்த இரண்டு வகை லவங்கப்பட்டைக்குமே தனித்தனி நியூட்ரிஷனல் வேல்யூஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இந்த லவங்கப்பட்டையில பார்த்தீங்கன்னா அழற்சி எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள், ஆக்சிஜனேற்ற பண்புகள் இருக்கு. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புற்றுநோயிலிருந்து, நீரிழிவு நோயிலிருந்து, இதய நோயிலிருந்தும் பாதுகாப்பா நம்மளை வைத்திருக்க உதவுது. அண்ட் அதே மாதிரி இது இதய நோயிலிருந்து, புற்றுநோயிலிருந்து, நீரிழிவு நோயிலிருந்தும் நம்மளை பாதுகாப்பா வைத்திருக்க உதவுதுன்னு ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. ஒரு ஸ்பூன் லவங்கப்பட்டை தூள்ல பார்த்தீங்கன்னா 6.42 கேலரிகள் இருக்கு. 6.42 கேலரிஸ் இருக்கிற இந்த ஒரு ஸ்பூன் லவங்கப்பட்டை தூள்ல மேலும் என்னென்ன நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்தோம்னா calcium, phosphorus, potassium, magnesium, iron, carbohydrates, vitamin A நிறைஞ்சிருக்கு. இதோட சேர்த்து vitamin B, vitamin K and anti ஆக்சிடென்ட்டுகளான beta carotene, alpha carotene, lutein, lycopene, zeaxanthin இந்த மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இதுல நிறைஞ்சிருக்கு. இந்த லவங்கப்பட்டை தூள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு அருமருந்து. ஏன் குறிப்பா பெண்களுக்கு அப்படின்னா பெண்கள் இந்த மாதவிடாய் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இந்த மாதவிடாய் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்குமே இது ஒரு சிறந்த மருந்து அப்படின்னு மருத்துவ நிபுணர்கள் பரிந்துரைக்கிறாங்க.
இப்போ மாதவிடாய் சம்மந்தப்பட்டு என்னென்ன பிரச்சனைகள் ஜென்ரலாக பெண்கள் ஃபேஸ் பண்ணுவாங்கன்னா, முதல்ல இந்த பீரியட் டைம்ல இருக்கிற கிராம்ப்ஸ். பீரியட்ஸ் டைம்ல பார்த்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, அதே மாதிரி டைஜஸ்டிவ் இஷ்யூஸ், இதெல்லாம் வந்து பீரியட்ஸ் டைம்ல பெண்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த மாதிரி அத்தனை பிரச்சனைகளுக்குமே இந்த லவங்கப்பட்டை பொடி ரொம்ப ரொம்ப உதவிகரமா இருக்கு. அந்த பீரியட்ஸ் டைம்ல இந்த லவங்கப்பட்டை பொடியை தண்ணீர்ல கலந்து பருகிறதன் மூலியமா period cramps, digestive issues, period சம்பந்தப்பட்ட வலிகள்ல இருந்தெல்லாம் நிவாரணம் பெற முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாதவிடாய் சம்பந்தப்பட்ட உடல்நல பிரச்சனைகள்ல முக்கியமான ஒன்று இந்த பிசிஓடி. இதனால இர்ரெகுலர் பீரியட்ஸ் வர்றது, தைராய்டு இஷ்யூஸ் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் பிசிஓடினால இருக்கு. இந்த பிசிஓடியை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க பெண்கள் கண்டிப்பா லவங்கப்பட்டை தூள் ஜூஸை அன்றாடம் எடுத்துக்கிறது உடல் நலனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது பிசிஓடி சிம்டம்ஸை வந்து குறைத்து ரெகுலர் பீரியட்ஸ்க்கு வழிவகுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெனோபாஸ் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பெண்கள், குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் மெனோபாஸ் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி மூட் ஸ்விங்ஸ் இருக்கிறது, எரிச்சல் இருக்கிறது, தலைவலி இருக்கிறது, மன அழுத்தம் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அவங்களுக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா அண்ட் அதே மாதிரி அவங்க உடல் நலனை அதிகரிக்கிறதுக்கு, உடல் ஆரோக்கியமா வைத்திருக்கிறதுக்கு இந்த லவங்கப்பட்டை பொடி உதவிகரமாக இருக்கும். அடுத்ததாக ஆண்களுக்கு இது அதே மாதிரி ஈக்குவல் பெனிஃபிட்ஸ் கொடுக்குது. மலட்டுத்தன்மை பிரச்சனை இருக்கிற ஆண்கள், ஆண்மை குறைபாடு இருக்கிறவங்க இந்த லவங்கப்பட்டை பொடியை தண்ணீர்ல கலந்து அடிக்கடி எடுத்துக்கிறதன் மூலியமா இந்த பிரச்சனையில இருந்து விடுபட முடியும். இந்த லவங்கப்பட்டை பொடியை வேற எந்தெந்த மாதிரி எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா, தண்ணீர்ல கலந்து நீங்க சாப்பிடலாம். அதே மாதிரி சாலட்ல டாப்பிங்கா யூஸ் பண்ணி சாப்பிடலாம், ருசியாகவும் இருக்கும். ஜூஸ்ல கலந்துக்கலாம், தயிர்ல கலந்துக்கலாம், ஃப்ரூட்ஸ்ல, வெஜிடபிள்ஸ்ல, இப்படி எல்லாத்துலேயும் இதை நீங்க கலந்து சாப்பிட்றதன் மூலியமா உடம்புக்கு நலன் மட்டுமே கிடைக்க போகுது. அடுத்ததாக இந்த லவங்கப்பட்டை பொடி எடுத்துக்கிறதன் மூலியமா எந்தெந்த நோய்கள்ல இருந்துலாம், எந்தெந்த பிரச்சனைகள்ல இருந்துலாம் நம்ம உடலை காப்பாத்துது அப்படின்னு பார்த்தோம்னா, சீரான செரிமானத்துக்கு இது வழிவகுக்குது. ஏன்னா இதுல ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அது உங்க வயிற்றுல இருக்கிற கெட்ட பாக்டீரியாவை வெளியேற்றிடுது. அதனால ஈஸியா உங்களுக்கு ஃபுட் வந்து டைஜஸ்ட் ஆயிடுது. அடுத்ததாக இதுல ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. ஸோ புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு உதவுது. ஹெச்ஐவி நோயாளிகளுக்கு இந்த லவங்கப்பட்டை ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிம்டம்ஸ்ல வந்து முன்னேற்றத்தை காமிக்குது, அதாவது ரெக்கவரியில முன்னேற்றத்தை காமிக்குது அப்படின்னு மருத்துவ நிபுணர்கள், மருத்துவ ஆராய்ச்சியாளர்களே சொல்லியிருக்கிறாங்க. மேலும் உடல் எடையை குறைக்க, சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு, இப்போ உடம்புல சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறதுனாலதான் கொழுப்பு அதிகரிச்சு உடல் எடை கூடும்.
இது வந்து இன்சுலினுடைய தாக்கத்தை அதிகரிச்சு சர்க்கரையை வந்து ரத்த சர்க்கரையை வந்து ஒரு கட்டுக்குள்ள வைத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் இந்த மாதிரி நிறைய பயனுள்ள ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Soundarya Sivaraj.